நீ தான் COIMBATORE மெத்தையில கம்மியா தரேன்னு சொன்னது. இப்போ கொடுத்து விடும் மொத்தம் மெத்த இறங்கிடா. என்ன மெத்த இறங்கி 15 மாசம்.
சும்மாவே ஆஃபர் அள்ளி வீசுவோம். ஆடி மாசம் சும்மா விட்டுருவோம்னா 13,000 கொடுத்துருந்த 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வெறும் 10,000 ரூபாய்க்கு ஆடி ஆஃபர்ல தரேன். 28,000 ரூபாய்க்கு கொடுத்திருந்த குயின் சைஸ் ஆர்த்தோ லேட்டெக்ஸ் மேட் ஆடி ஆஃபர்ல 25,000 ரூபாய்க்கு தர போறேன். ஆடி ஆஃபர்ல 18,000 ரூபாய்க்கு கொடுத்திருந்த ஸ்ப்ரிங் மேட் எல்லாம் வெறும் 15,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க THAILAND LATEX 6 inch queen size 40,000 கொடுத்துருந்தது ஆடி ஆஃபர்ல வெறும் 35,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆடியில பெட் வாங்குற எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 பில்லோ கொடுத்துடலாம். இந்த மாதிரி மெத்த விரிப்பு பில்லோ கவரோட கொடுத்துருக்கலாம். 2,000 ரூபாய் கம்ஃபோர்ட் இருக்குது, இதுவும் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துடலாம்.
இது எல்லாமே ஃப்ரீயா?
எல்லாமே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரியும் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவோம்.
ஏன்னா எப்போ வந்தாலும் கண்டெய்னர் நிப்பாட்டி வச்சுட்டே இருக்கீங்க.
நான் நார்மலாவே நம்ம கண்டெய்னர் நிறைய எடுப்போம். இப்போ ஆடி மாசம் வேற லேட்டெக்ஸ் எல்லாம் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கல, அதனால வந்து ஃபுல்லாவே கண்டெய்னர் எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லேட்டெக்ஸ் வந்து ரெடியாவே வச்சிருக்காங்கன்னா 2 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 இன்ச்சு வரைக்கும் இப்போ கொண்டு வந்துட்டோம். நீங்க வந்து 8 இன்ச்சு ஃபுல் லேட்டெக்ஸ் பார்த்துருக்கீங்களா? இப்போ வரைக்கும் நான் உங்களுக்கு, ஆமா உங்களுக்கு நான் காமிச்சதே இல்லை 8 இன்ச்சு.
8 இன்ச்சுக்கா? ஆமா
இப்போ பாருங்க, இது வந்து 6 இன்ச்சு டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து 6 இன்ச்சு. இது பாத்தீங்க அப்படின்னா 8 இன்ச்சு.
ஆமா. ஏங்க என்னங்க இது?
சரிங்களா? ஆமாங்க. என்ன சைஸ்ன்னு பாருங்க, மேலே எழுதி வச்சிருக்க பாருங்க, 6க்கு 6 சைஸ்ல இருக்கு. உங்களுக்கு 6க்கு 6.5 சைஸ் வேணாலும் வச்சிருக்கேன்.
அடேங்க அப்பா, ஒரே நிமிஷம். இது என்ன இப்போ என்ன குடோன் ஃபுல்லா இருக்குது லேட்டெக்ஸுங்க.
இதெல்லாம் பாத்தீங்களா? ஆமா, ஃபுல்லா லேட்டெக்ஸ் இருக்கு. நிறைய வந்து நிறைய பேர் லேட்டெக்ஸ் வாங்குறாங்க.
ஆமா,
நார்மல் பெட்ல ஆஃபர் போறதை விட லேட்டெக்ஸ் பெட்ல ஆடி ஆஃபர் போட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபருக்கு லேட்டெக்ஸ் பெட் நீங்க வாங்கிக்கலாம்.
ஆடி ஆஃபர் போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகே,
குயின் சைஸ் ஒரு 40,000 கொடுத்துருந்த லேட்டெக்ஸ் பெட்டில் வெறும் 35,000 கொடுத்துருங்க. கூட கொடுத்த காம்ப்ளிமெண்டரி எல்லாமே சேர்த்தியே கொடுக்க போறேன்.
ஸோ என்னென்ன காம்ப்ளிமெண்ட்ரி ஒரு வர சொல்லிருங்க பிரதர்.
நீங்க வந்து ஒரு லேட்டெக்ஸ் பெட் வாங்குறீங்க, ஒரு குயின் சைஸ் 40,000 விட்டு 35,000 வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 2 லேட்டெக்ஸ் பில்லோ, ஒரு மெத்த பிரிப்பு, வாட்டர் ப்ராடக்ட், அப்புறம் பாத்தீங்கன்னா 2,000 ரூபாய் மதிப்பு இருக்கு ஒரு கம்ஃபர்டரும் உங்களுக்கு ஃப்ரீயாவே தர போறேன். All over India free delivery, 20 வருஷம் வாரண்டி எடுத்துங்க. பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம்.
ஸோ இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே ரோல் பண்ணி வச்சிருக்கீங்களா? என்ன மாதிரி லேட்டெக்ஸ்னா?
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஓப்பன்ல வச்சிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 இன்ச்லயும் வச்சிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் 4 இன்ச்லயும் வச்சிருக்கோம்.
ஓ, இது என்ன இன்ச்சுனா?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 6 இன்ச்ல வந்திருக்கும்.
ரொம்ப இது என்ன ரொம்ப சிம்பிளாக இருக்கு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 இன்ச், அதாவது ஆர்த்தோ பெட், லேட்டெக்ஸ் பெட், அந்த மாதிரி ஸ்ப்ரிங் லேட்டெக்ஸ் டாப்பர் மாதிரி யூஸ் பண்றதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
டாப்பராக மேலே போடுவோம் இல்லைங்க. ஓகே,
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சைஸ்ல வேணுமோ எல்லா வெரைட்டி கட் பண்ணி வச்சிருக்கேன். 3 அடி, 4 அடி, 5 அடி, 6 அடின்னு இருக்கும்ல, அதனால வந்துட்டு உடனுக்கு உடனே கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ற மாதிரி சைஸோட போட்டிருப்பாரு.
ஆமாண்ணா.
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குயின் சைஸ் 75க்கு 60ன்னு போட்டு வச்சிருக்கோமா.
ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ்க்கு அப்படியே எடுத்து உடனே செட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே,
நம்ம கிட்ட COIMBATORE ல இருந்து ஆர்டர் பண்றீங்கன்னா காலையில ஆர்டர் பண்ண ஈவினிங்கே டெலிவரி கொடுத்துருவேன்.
காலையில் ஆர்டர் பண்ணால் ஈவினிங் டெலிவரியா?
ஆமா, வெளியூர்ல இருந்து பண்றீங்கன்னா இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கு கொடுத்துருவேன். ஆமா, கஸ்டமைஸ் சைஸ் மட்டும் ஒரு 2 டேஸ் ஆகும், பக்காவா பண்ணி கொடுத்து.
நாளைக்கு கொடுத்துடலாம்.
ஆர்த்தோ மேட்ரஸ் கஸ்டமைஸ் சைஸ் எல்லாம் உடனே உடனே பண்ணி கொடுத்துருக்கேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீங்க நேர்ல வந்து உங்க கண்ணு முன்னாடியே உங்க மெத்தையை தைச்சு வாங்கிட்டு போய்க்கலாம்.
டேரெக்டாக கண்ணு முன்னாடி லைவாக பார்த்து தைச்சு
நீங்க வந்து உட்காந்துக்கங்க, உங்க கண்ணு முன்னாடி நீங்க கேட்கிற கலரு கேட்கிற ஸ்பெக்கையும் அப்படியே உங்க கண்ணு முன்னாடியே போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வேற எந்த கம்பெனியும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
கொடுத்துட்ருக்கீங்க.
நீங்க எல்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி பண்ணி தரோம் அப்படின்னு. நீங்க நேர்ல வந்து உட்காந்துட்டு உங்க மெத்தையை உங்க கண்ணு முன்னாடியே தைச்சு வாங்கிட்டு போங்க.
ஸோ இது ஒன்று மட்டும் இவங்களோட குடோன் கிடையாதுங்க. பின்னாடி இன்னொரு குடோன். இந்த பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே என்னன்னா பில்லோஸ் தான், கரெக்டுங்களா?
இதெல்லாமே ஃபுல்லா பில்லோனா. ஆமா, massage pillow, standard pillow, charcoal pillow. இப்போ புதுசா வந்துட்டு குஷன் ஸ்கொயர் பில்லோ வந்திருக்கு.
அப்படியா?
ஆமா, அந்த பில்லோ கொடுங்க. இதான் அந்த ஸ்கொயர் பில்லோ. நீங்க பாத்தீங்கன்னா இந்த பில்லோ வந்துட்டு பில்லோவை யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபா குஷனாவை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பில்லோ நீங்க வெளியே வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு 3000 3500 வரும். நீங்க தனியா வாங்கினா 2000 ரூபாய்க்கும், பெட் வாங்கினா ஃப்ரீயாவே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், கரெக்டுங்களா? இப்போ இருக்க ஏரியா பேர் என்னங்கண்ணா?
ஆனா இப்போ வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருக்கோம். இந்த பெட்டெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா ஹோட்டல்ஸ்க்கே தனியாக சப்ளை பண்றோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 100 பெட்டுக்கு மேல ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு.
இங்கே லைவாக ஒரு 100 பேர் ரெடியாக இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், இது வந்து ஒரு ரெசார்ட்டுக்கு போகுது. 100 பெட்டு வாங்குறவங்களுக்கு பிக்கஸ்டா ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். 10 பெட்டுக்கு ஒரு பெட்டு ஃப்ரீயா கொடுத்துறோம், பில்லோ கொடுத்துறோம், பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துறோம்.
10 பேர் ஒரு பேர் ஃப்ரீயா?
அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் ப்ரொடக்டும் கொடுத்துறோம், டெலிவரியும் கொடுத்துறோம், ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துறோம்.
All over India free delivery, கரெக்டுங்களா?
ஆமா, all over India free delivery.
இது மாதிரி Bulk order பண்ணுறவங்களும் இருக்கு.
இங்க பாருங்க, எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் தான் போட்டு கொடுத்துருக்கேன். நெருப்பே வச்சாலும் எதுவும் ஆகாது.
முன்னாடி யாராவது ஒருத்தர் வச்சு எரிச்சாங்களே, அதானே?
ஆமா ஆமா, நெருப்பே வச்சு எரிச்சாலும் எதுவுமே ஆகாது.
எதுவும் ஆகாது.
ஹோட்டல்ஸ்க்கு கண்டிப்பா ரெஃபர் பண்றோம், நாங்களே ரெஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி பல்க் ஆர்டர் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ காமன் ஆடியன்ஸ் பொதுமக்களுக்கு ஆடி ஆஃபர் என்னென்ன போட்டிருக்கீங்க?
ஆடி ஆஃபர் தான். இங்க பாருங்க, இந்த ஸ்ப்ரிங் பெட் இருக்கு பாத்தீங்களா, 8 இன்ச் இருக்கு, டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஓகே.
13,000 கொடுத்திருந்த குயின் சைஸ் பெட் வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
10,000 ரூபாய்க்கா?
கூடவே அதே மாதிரி பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரியும் கொடுத்துறேன். 5 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கலாம் நீங்க தாராளமா.
5 வருஷம் வாரண்டி.
5 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கலாம். நீங்க எங்க போனாலுமே ஒரு பெட்டை எப்படி தயாரிக்கிறாங்க என்னன்னு சொல்லிட்டு வீடியோ காமிச்சிருவாங்க, இல்ல வீடியோ காலில் போட போய்க்கலாம்.
ஆமாம்
நீங்க லைவா எங்க கம்பெனியில வந்து உட்காந்துக்கிட்டு லைவா பார்த்து தாராளமா தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆர்த்தோ லேட்டெக்ஸ் பெட் இருக்கு பாத்தீங்களா, குயின் சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 28,000 ரூபாய் கொடுத்துருந்தோம் நம்ம கம்பெனியில.
ஆமாம், ஓகே.
இப்போ ஆடி ஆஃபர்ல 25,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன்.
இன்னும் என்னண்ணா 5000 3000 10,000 விலை கம்மி பண்ணிட்டு இருக்கீங்க.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு உங்களுக்கு தெரியும் லேட்டெக்ஸ் பில்லோ மார்க்கெட்ல என்ன இருக்குன்னு. 2 லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துறேன், ஒரு மெத்த விரிப்பு கொடுத்துறேன், டெலிவரியும் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துறேன்.
ஆமாம்,
நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் மதிப்பு இருக்கிற கம்ஃபர்ட் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருக்கேன்.
2000 மதிப்பு இருக்க போட்டுறா.
ஆமா, 2000 ரூபாய் மதிப்பு இருக்கிற கம்ஃபர்ட் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி மெத்த விரிப்பு கூட நீங்க என்ன கலர்ல வேணும், என்ன சைஸ்லன்னு சொல்லிட்டு நேர்லயே வந்து பார்த்து செலக்ட் பண்ணி நீங்க வந்து எலாஸ்டிக் வச்சு தைச்சு எடுத்துட்டு போய்க்கலாம்.
லைவாக தைச்சு எடுத்துகிட்டு போய்க்கல.
லைவா தைச்சு எடுத்துட்டு போய்க்கலாம். மெத்த மட்டும் இல்ல, நீங்க அதுல போடுற பெட் ஸ்ப்ரெட் ஆகட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பில்லோ கவர் ஆகட்டும், என்ன சைஸ்ல வேணும், என்ன டிசைன்ல வேணும் கூட நீங்க தாராளமா பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கெல்லாம் ஸ்டிச்சிங் யூனிட் இதெல்லாம் கரெக்டுங்களா?
ஆமா, இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பாத்தீங்கன்னா இன்ச் பை இன்ச் மார்க் பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகள் இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா என்னென்ன சைஸ் வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெஷர்மெண்ட் பக்காவா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணிடுவாங்க.
மெஷர்மெண்ட் எடுத்து
கஸ்டமைஸ் சைஸ்ல பெட் வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சின்னதா ஒரு பக்கம் பெருசா போகுது.
ஓகே,
அந்த மாதிரி நம்ம கிட்ட கம்ப்ளைண்ட் வரவே வராது.
வராது.
பக்காவான ஒரு குவாலிட்டி மட்டும் இல்ல, சைஸும் வந்துட்டு பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் எல்லாமே இருக்கு. பாக்கெட் ஸ்ப்ரிங் ஆகட்டும், போனஸ் ஸ்ப்ரிங்கா இருக்கட்டும், ஃபோம் இருக்கட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆர்த்தோ இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ரெடியா இருக்கு.
ஸோ இது எல்லாமே ரெடி லைவ் ஸ்டாக் இங்கே பார்த்தீங்கன்னா
ஆமா, உடனே ஒரே நாள்ல COIMBATORE இருக்கிறவங்க மெத்த வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. சென்னை வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னு இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாளைக்கே வந்துடும். குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம உங்களுக்கு உங்க கண்ணு முன்னாடி ஒரு பொருளை தாராளமா நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
கொடுத்துடலாம், கரெக்டுங்களா?
நார்மலா ஆர்த்தோ மேட்ரஸ்ல பாத்தீங்கன்னா 4 இன்ச் ஆர்த்தோ போடுவாங்க.
ஆமாம்.
நம்ம கிட்ட 2 இன்ச் வந்து ஸ்டார்டிங் இருக்குங்க, சரிங்களா?
ஓ, 2 இன்ச்சுக்கு ஆர்த்தோ.
ஆமா, 2 இன்ச், அதாவது பட்ஜெட் கொஞ்சம் கம்மியா வேணும் அப்படிங்கிறவங்க 2 இன்ச், அதாவது 2 inch ortho, 2 inch soft ortho mattress ஒரு சிங்கிள் காட்டு வெறும் 5000 ரூபாய்க்கு தரங்க.
ஓகே, 5000 ரூபாய்க்கா?
5000 ரூபாய்க்கு ஆர்த்தோ மேட்ரஸ் நம்ம நீங்க இந்த 100% வாங்கிக்கலாம்.
ஏங்க இன்னைக்கு 5000 ரூபாய்க்கு ஆர்த்தோ மேட்ரஸ்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குமா?
நம்ம கொடுப்போங்க, நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றோம், ஆடி ஆஃபர்ல கொடுப்போம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுப்பீங்க.
இந்த ஆஃபர் கண்டினியூ இது போகுது அப்படின்னா கண்டினியூ கூட பண்ணி கொடுத்துக்கலாம். இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கேன். ஃபோம் இங்க பாருங்க, இந்த கலர்ல இருக்கா, இது ஒரு டென்சிட்டி, இது ஒரு டென்சிட்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு டென்சிட்டி, இது ஒரு டென்சிட்டி, இதில் ஒரு டென்சிட்டி இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கா டென்சிட்டி வச்சிருக்கேன். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மெமரி ஃபோமில் கூட 65 டென்சிட்டியில் வச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 85 டென்சிட்டியில் வச்சிருக்கேன்.
வச்சுருக்கீங்க.
ஃபுல் வேறா இருக்கும். நீங்கள் நார்மலாக எங்கே போய் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயின் கொடுப்பாங்க, இல்லை ஒரு பீஸ் வச்சிருப்பாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா கூட இல்லை எவ்வளோ பீஸ் இருக்குன்னு இந்த மாதிரி ஃபுல் ஷீட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி 8 இன்ச் லேட்டெக்ஸ் நீங்கள் எங்காவது பார்த்துருக்கீங்களா?
டெஃபினட்டாக உண்மையாக பார்த்தது இல்லைங்க.
ஃபுல்லாக லேட்டெக்ஸ் 8 இன்ச்சு. இது பக்காவா. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 அடி கட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே,
நீங்க சிங்கிள் கார்ட்ஸ் கேட்டாலும் சரி, குயின் சைஸ் கேட்டாலும் சரி, அதே மாதிரி எந்த சைஸ் கஸ்டமைஸ் சைஸ் பக்காவா எந்த ஷேகும் இல்லாம பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடியா இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து சிங்கிள் கார்டு வேணாலும் சிங்கிள் கார்டு ஸ்ப்ரிங் வச்சிருக்கேன். டபுள் கார்டில் வேணாலும் இருக்குது, கிங்கு குயின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. பாக்கெட்ல மட்டும் இல்லை, போன்லேயே வச்சிருக்கோம். அதே மாதிரி காயர் இருக்கு.
வச்சுருக்கீங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோம் பெட் இருக்கு. இந்த மாதிரி எல்லா வகையான பெட்டும் வந்துட்டு எல்லா சைஸ்க்கும் உடனே கூட வச்சிருக்கோம். நம்ம கம்பெனியில் உங்களுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா குவாலிட்டியும் சரி டைமும் சரி பக்காவாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவோம்.
பக்கம் இருக்கும். அடுத்த ஆடி ஆஃபர்ண்ணா?
ஆனால் இப்போ வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு சூப்பர் சாஃப்ட் போட்டு ஒரு 10 இன்ச் பெட் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்,
இவ்வளோ திக்னஸ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பெட்டு நம்ம குயின் சைஸ் 18,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
கொடுத்துருந்தீங்க. ஓகே,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர்ல 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆமா, இந்த திக்னஸ் இருக்கிற 15,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
15,000 ரூபாய்க்கா? நான் 18,000 ரூபாய் கம்மி ரேட்டு தானா?
அது அண்ணா உங்களுக்கு அதை விட இன்னொரு ஆஃபர் காட்டுற பாருங்க. இந்த மாதிரி குயின் சைஸ் காட்டு சரிங்களா, ஒரு 8 இன்ச் ஸ்ப்ரிங் பெட்டு ஆடி ஆஃபர்ல 28,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகே ஓகே, 28,000 ரூபாய்க்கா?
பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி, fitting எல்லாமே சேர்த்து 28,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இல்ல இந்த மாதிரி ஃபுல் விட்டு தேக்கு இங்க பாருங்க எவ்வளவு திக்னஸ் இருக்குன்னு பாருங்க.
நான் இங்கே பாருங்க, இதெல்லாம்
இதோட திக்னஸ் பாருங்க 4 இன்ச் இருக்கும். அதே மாதிரி இந்த காலெல்லாம் பாத்துங்க எவ்வளவு திக்னஸ், 4க்கு 4 கால் போட்டு இந்த மாதிரி குயின் சைஸ் காட்டு தேக்குல 30,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
30,000 ரூபாய்க்கு தான்.
30,000 கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன பெட் வேணுமோ அதுக்கு நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்டிங் இந்த மாதிரி சிங்கிள் காட்டில் என்ன ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்களா?
ஆனால் சிங்கிள் கார்டில் 9,500 ரூபாய் கொடுக்குறேன். நான் ஃபுல் வுட் 9,500 கொடுக்குறேன்.
9,500 ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 அடியில் ஸ்டோரேஜ் பாருங்களா. சிங்கிள் கார்டில் இங்க பாருங்க 3 அடியில் ஸ்டோரேஜ் போட்டுருக்கோம்.
என்னென்ன சொல்கிறீங்க?
இதெல்லாம் கஸ்டமைஸ் சைஸில் பண்ணி கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து ஸ்டோரேஜும் நம்ம வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே,
இந்த மாதிரி சிங்கிள் கார்டில் ஸ்டோரேஜ் வேணாலும் நம்ம அது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கலாம்.
பண்ணி கொடுத்துற காட்டுங்களா?
என்ன மரத்தில் செலக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு ரேட்டு மாறும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா என்ன டிசைனில் வேணுமோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஸோ அதே மாதிரி அதெல்லாம் ஸ்டோரேஜ் காட்டுங்களா? மேலே ஹெட் லைட் வச்சு.
ஆமாம், ஸ்டோரேஜ் கார்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் இருக்குது.
ஓகே,
உங்களுக்கு நிறைய காமிச்சிருக்கு அந்த மாதிரி. இதில் வந்து ஸ்டோரேஜ் இருக்குது.
நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம்.
ஆமாங்க, இதில் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டும் போட்டுக்கலாம், அதே மாதிரி சார்ஜும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி குஷன் செட்டப்போட பக்கா ஸ்டோரேஜோட வந்துடும். இந்த மாதிரி காட்டும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுக்குறோங்க.
வந்துடும் அவரோட இந்த மாதிரி இங்கே இருக்கிற எல்லா காட்டுமே பாருங்க, இது எல்லாமே ஒரே சைஸ் தான்.
ஆமாம்,
எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் என்ன ஸ்டாக்? நான் ஃபோன்.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபோம் யூஸ் பண்ணுறோம், நல்லா பிராண்டடான ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது. நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு, அதாவது நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 100% அதோட குவாலிட்டி உங்களாலே தெரிஞ்சுக்க முடியும்.
சரி, எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின் இருக்குது, அந்த பக்கம் தர பேசலாம் வாங்க.
ஓகே,
ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்களா, ஏகப்பட்ட ஆஃபர் ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க, ஃபேக்ட்ரி சுற்றி காமிச்சாங்க, லேட்டெக்ஸ் குடோன் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஆஃபர் கிடையாது. இப்போ சொல்ல போகிறது ஆஃபர். அதை பெட் வாங்குற எல்லாத்துக்கும் இந்த ஆடியில் என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க?
இந்த ஆடியில் பெட் வாங்குற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 பில்லோ கொடுத்துடலாம். இந்த மாதிரி மெத்த விரிப்பு பில்லோ கவரோட கொடுத்துருக்கலாம். எந்த பெட்டு வாங்கினாலும் இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கூட செக் பண்ணிக்க. இந்த மாதிரி கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா வரும். சரிங்களா?
ஏன் இது பிராண்ட்?
இவ்வளோ பெருசுல இதை விட பெருசாக இருக்கும்.
ஆமாம்.
சரிங்களா?
ஓ ஓ
அதாவது வந்து பெட் போத்திக்கிற மட்டும் இல்ல, நம்மளும் போத்தி படுக்கிற மாதிரி 2000 ரூபாய் கம்ஃபோர்ட் இருக்குது. இதுவும் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துடலாம்.
இது எல்லாமே ஃப்ரீயா?
எல்லாமே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரியும் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதாவது ஃப்ரீ ப்ராடக்ட் தனியாக கால்குலேட் போனால் ஒரு 3000 4000 வந்துட மாட்டிருக்கு.
கண்டிப்பா வந்துடும்.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடிக்கு ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மேலும் ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. அதாவது நாமளே இங்கே ஓன ப்ரொடக்ஷன் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் மக்கள் கேட்குற ஒரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா? என்ன மாதிரி வாரண்டி, என்னென்ன பெட்டுக்கு என்ன வாரண்டி, எல்லாம்
எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு. உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு. ஒரு ஃபோம் பெட் எடுக்கிறீங்க, 3000 ரூபாய்க்கு ஒரு ஃபோம் பெட் கொடுக்கணும், அதுக்கு 3 வருஷம் வாரண்டி எடுத்துங்க.
மெயினாக வாரண்டி இருக்குது.
ஸ்ப்ரிங் பெட் நார்மல் 5000 5 வருஷம் வாரண்டி இருக்கு. பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டீங்களா 10 வருஷம் வாரண்டி இருக்கு.
லேட்டெக்ஸ்லாம் போயிட்டோன்னா
லேட்டெக்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா 20 வருஷம் வாரண்டி இருக்கு.
இங்கே பாருங்க, எடுக்கிற எல்லா மத்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துடலாமா, ஓன் வாரண்டியுமே கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் ரொம்ப வருஷமாக இந்த BLUESTAR MATTRESS வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மற்ற வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய வீடியோஸ் யூடியூப் பர்சன் எடுத்துருக்காரு. பட் டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. எவ்வளோ நாள் சேஃபாக டெலிவரி பண்ண முடியும்?
இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுப்போம். இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி, எல்லாத்துக்கும் கேஷ் ஆன் டெலிவரி கொடுப்போம்.
தமிழ்நாட்டு இந்தியாவுக்கே போயிட்டாரு. ஓகே, கேஷ் ஆன் டெலிவரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்தா போதும் கரெக்டுங்களா?
கேஷ் ஆன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்குறதா. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை வந்துட்டு கொண்டு போய் வீட்டிலே இறக்கி வச்சிடுறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அப்படியே கொண்டு வந்து உங்க வீட்டில் கொடுத்துருவாங்க. நீங்க செக் பண்ணிட்டு, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பெட் வாங்கினா இதெல்லாம் ஃப்ரீயாக வருது அப்படின்னு, இதெல்லாம் கரெக்டாக வருதா, வாரண்டி கார்டு வருதா, பில் வருதா, எல்லாமே கையில வாங்கிட்டு நீங்க பணம் கொடுத்தா போதும் போதும்.
ஆமாம், போதும் கரெக்டாக. மெயின் நம்ம அட்ரஸ் கரெக்டாக நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்கும்?
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா MALUMICHAMPATTI யில் லொக்கேட் இருக்கு. கற்பகம் காலேஜ் பக்கத்துல தான் BLUESTAR MATTRESS நேம்ல லொக்கேட் இருக்கு. நீங்க கூகுள் மேப்ல பார்த்தாலே போதும். இல்லைன்னா நம்பர் தரேன், நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து பக்காவா உங்களுக்கு ஃபாலோ பண்ணி இங்கே கூட்டு வர சொல்லிடுவாங்க.
ஸோ நான் சொன்ன எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.
பாய்.